மாஸ் காட்டும் சிவகார்த்திகேயன், ஆரஞ்சு அலர்ட்டாக மாறிய மதராசி புக்கிங். ரஜினிகாந்த், விஜய் மற்றும் அஜித்குமாரை தொடர்ந்து முன்கூட்டியே அட்வான்ஸ் டிக்கெட் புக்கிங்கை சிவகார்த்திகேயன் ஆரம்பித்த நிலையில் முதல் நாளெல்லாம் மதராசி படத்திற்கு போதிய வரவேற்பு இல்லாமல் இருந்தது. சிவகார்த்திகேயனின் ரசிகர்கள் கூட்டம் மிக குறைவுதானா என சோசியல் மீடியாவில் ட்ரோல்கள் பறந்தன. இந்த நிலையில் PVR தியேட்டர்களில் உள்ள மல்டிபிளக்ஸ் தியேட்டர் புக்கிங் தொடங்கியதும் கதையே மாறிவிட்டது. பல இடங்களில் 9 மணி சிறப்பு காட்சி ஹவுஸ்ஃபுல்லாக மாறி வருகின்றது. மேலும் ஏகப்பட்ட தியேட்டர்களில் முதல் நாள் ஷோ முழுவதும் ஆரஞ்சு அலர்ட்டாக மாறி வருவதை புக் my show மூலம் காண முடிகின்றது. அமரன் படத்தின் வெற்றிக்கு பிறகு சிவகார்த்திகேயனை ரசிகர்கள் அடுத்த தளபதி, குட்டி தளபதி என்றெல்லாம் கொண்டாட ஆரம்பித்து விட்டனர். கோட் படத்தில் விஜய்க்காக கிளைமேக்ஸில் சிவகார்த்திகேயன் கேமியோ ரோலில் நடித்த நிலையில் அவரது கையில் விஜய் துப்பாக்கி கொடுத்ததும் தொடர்ந்து அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பிதான் என தலைகணம் இல்லாமல் சிவகார்த்திகேயன் பேசி வருவதும் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித், சூர்யா, விக்ரம், தனுஷ், சிம்பு என அனைத்து நடிகர்களையும் மதித்து பேசுவது என தொடர்ந்து ரசிகர்களின் அன்பை அள்ளி வருகிறார். AR Murugadoss இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ருக்மணி வசந்த், வித்யு ஜாமால், பிஜு மேனன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ள மதராசி படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். தொடர்ந்து தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் படங்களுக்கு அனிருத் இசையமைத்து வருகிறார். அட்வான்ஸ் புக்கிங்கிலேயே மதராசி முதல் நாள் முழுவதும் அரங்கு நிறைந்த காட்சிகளாக மாறி வருவது மிகப்பெரிய ஓபனிங் வசூலை அந்த படத்திற்கு பெற்றுத்தரும் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. சிவகார்த்திகேயனின் மதராசி படத்தின் டிக்கெட் புக்கிங் தற்பொழுது பல திரையரங்கங்களில் 80 முதல் 90% ஹவுஸ்ஃபுல் ஆகி வரும் நிலையில் ஆரஞ்சு அலர்ட்டாக தியேட்டர்களின் டிக்கெட் புக்கிங் நிலவரத்தை பார்க்க முடிகின்றது. செப்டம்பர் 5ஆம் தேதி படம் வெளியாக உள்ள நிலையில் இன்று இரவுக்குள் பல தியேட்டர்கள் சிவப்பு நிறத்திற்கு மாறி ஹவுஸ்ஃபுல் போர்டு மாட்டுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மதராசி படத்திற்கு போட்டியாக அனுஷ்காவின் காதி, KPY Bala ஹீரோவாக அறிமுகமாகும் காந்தி கண்ணாடி மற்றும் வெற்றிமாறன் தயாரிப்பில் உருவாகியுள்ள பேட் கேர்ள் உள்ளிட்ட படங்கள் நாளை வெளியாகின்றன. ஆனால் மற்ற படங்களுக்கு மிகவும் குறைவான தியேட்டர்களே கிடைத்துள்ள நிலையிலும் அவை கூட ஹவுஸ்ஃபுல் ஆகாமல் பச்சை நிறத்திலேயே காட்சியளித்து வருவதால் இந்த வார பாக்ஸ் ஆபீஸ் வின்னர் இப்போதே சிவகார்த்திகேயன் தான் என்பது முடிவாகிவிட்டது.